வணக்கம் மக்களே, நான் உங்கள் Jack Pot Vegetables. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூருக்காக நம்ம வந்திருக்கோம். சரி, விதைகள் வாங்குறதுக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா சூலூருங்கிற ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா மார்க்கெட் போட்டிருந்தாங்க. அதாவது சொல்லணும்னா வார சந்தைன்னு சொல்கிறாங்க மக்கள், அங்கே இருக்கிற மக்கள் எல்லாருமே. ஏன்னா அங்கே இருக்கிற மக்கள் பார்த்தீங்கன்னா வார சந்தைக்கு வந்துட்டு அவங்களுக்கு தேவையான காய்கறிகள் மற்றும் பழங்கள், அவங்களுக்கு தேவையான உணவுப் பொருட்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த நாளைக்கு மொத்தமாக வாங்கிட்டு போகிறாங்க. ஏன்னா வார சந்தைக்கு வர்றதை மிகவும் குழந்தைங்கள தான் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வராங்க. நீங்களே பார்க்குறீங்க, எல்லாம் கை குழந்த, அதுக்கப்புறம் டியூஷன் முடிச்சுட்டு கூட்டிகிட்டு வர அந்த மாதிரி சின்ன சின்ன குழந்தைங்களெல்லாம் கூட்டிகிட்டு வராங்க. எதுக்குன்னா குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் வாங்கி தர்றதுக்கு. ஏன்னா நீங்களே வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. நம்ம வீடியோவில் பார்க்குறது தான் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு பெஸ்ட்டான வியூவில் தான் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. யாரெல்லாம் விவசாயிக்கெலாம் சப்போர்ட் பண்ணுவீங்களோ அவங்களாம் கமெண்ட் செக்ஷனில் விவசாயின்னு கமெண்ட் பண்ணுங்கள். எத்தனை பேர் விவசாயி பிடிக்குன்னு நம்மளும் தெரிஞ்சுக்கலாம். இந்த பாட்டியம்மா நீங்கள் பார்த்தீங்களா, வீடியோவில் நான் ஆல்ரெடி போட்டிருப்பேன். இந்த பாட்டியம்மா பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல தங்கமான மனசு. நான் போனேன் அன்றைக்கி காய்கறி வாங்குறதுக்கு. சரிச்சம்மா என்கிட்ட 10 ரூபா தான் இருக்குது, ஆனால் நீங்கள் ஒரு கூறு 20 ரூபா சொல்கிறீங்க, 10 ரூபா தான் இருக்குது, காய்கறி தர முடியுமான்னு கேட்டதுக்கு கண்டிப்பாக பேராண்டி எடுத்துக்கோ பேராண்டின்னு அப்படின்னு சொன்னாங்க ரொம்ப அன்பாக. அப்போவே தெரிஞ்சது ரொம்ப தங்கமான பாட்டி. அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த சந்தைக்கு போனீங்கன்னா இந்த அம்மாவுக்கு தயவு செஞ்சு உங்களால் முடிஞ்ச ஒரு 10 ரூபாய்க்கோ 20 ரூபாய்க்கோ அவங்க அம்மாக்கிட்ட காய்கறி வாங்குங்க. ஏன்னா காய்கறி பார்த்தீங்கன்னா இயற்கையான விளைஞ்ச காய்கறி தான். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கீரை வகைகள் எல்லாமே இருந்தது. வீடியோ பிடிச்சிருந்தா பார்க்குறவங்க அப்படியே லைக் பண்ணிட்டு பாருங்கள். ஏன்னா லைக் பண்ணாமல் பார்க்காதீங்க தயவு செஞ்சு. ஒரு விவசாயத்துக்கு ஆதரவு நீங்கள் கொடுக்குற மாதிரி இருந்தால் லைக் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா வெயில் காலத்துக்கு பார்த்தீங்கன்னா எலுமிச்சை பழம்லாம் ரேட்டு ஒன்றும் உயர்ந்தெல்லாம் போகலைங்க மக்களே. ரேட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா கம்மியான லெவலில். ஒரு பழமே அந்த கூரே பார்த்தீங்கன்னா 20 ரூபா தான். ஆனால் பழம்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா புளிப்பாக சும்மா வேறு லெவலில் இருக்கும். நீங்களே பார்க்குறீங்க எவ்வளோ நீட்டாக அடுக்கில வச்சு. இங்கே சைட் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கீரை கட்டு, அதுக்கப்புறம் புதினா, மல்லி, கொத்தமல்லி, கருவேப்பிலை, அந்த மாதிரி கீரை வகைகள்லாம் நிறைய வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், இந்த சைடு கொட்டா போட்டிருக்காங்க. இந்த பார்த்தீங்கன்னா சின்ன பையன், சின்ன பொண்ணுன்னு நினைக்கிறேன். நீங்களே வீடியோவில் பார்த்துட்டு இருக்கீங்க. அவங்க அப்பா அம்மாவுக்காக உதவியாக வந்துட்டு இங்கே கடைக்கு வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. இதனால் பார்த்தீங்கன்னா அங்கே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நீங்களே பார்க்குறீங்க கீரை வகைகள் பாருங்கள் எப்படி நல்ல இயற்கையான விளைஞ்ச கீரைகள். அவங்கவுங்க குழந்தைங்களெல்லாம் வந்துட்டு தாய்மார்கள் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க குழந்தைகள் கூட்டிகிட்டு வந்துட்டு ஜாலியாக பார்த்தீங்கன்னா வடை, பப்ஸு, போண்டா அது போன்ற தின்பண்டங்கள்லாம் நிறைய விற்கிறாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மக்கள் எல்லாருமே உற்சாகத்தோடு வாங்கிட்டு, அதுவும் கம்மியான விலையில விற்கிறால மக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா உற்சாகமாக வாங்கிட்டு நல்லா ஜாலியாக போகிறாங்க. இருந்தாலும் ஒரு சில மக்கள் பார்த்தீங்கன்னா ஆங்காங்கே பேரம் பேசிட்டு தான் இருக்கிறாங்க. என்னங்க ஒரு கிலோ தக்காளி 40 ரூபாங்களா, 35 ரூபாய்க்கு போட்டு கொடுங்க, 2 கிலோ எடுக்கிறேன் 70 ரூபாய்க்கு போட்டு கொடுங்க, 3 கிலோ எடுக்கிறேன் 100 ரூபாய்க்கு போட்டு கொடுங்க அப்படின்னு பேரம் பேசுகிறாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா காய்கறி விற்கிறவங்களுக்கும் மக்களுக்கும் சின்னதாக ஒரு சலசலப்பு ஏற்படுது. ஆனால் பெருசாக இல்லை, அது அப்பப்போ நம்ம காய்கறி வியாபாரிகள் பார்த்தீங்கன்னா பரவாயில்லைங்க இருக்கட்டும், நாங்களே பார்த்தீங்கன்னா கம்மியான விலைக்கு தான் விற்கிறோம். நீங்களே பார்க்குறீங்க, காலிஃப்ளவரில் பாருங்கள், ஒரு பூவே கிட்டத்தட்ட 20லேருந்து 30 ரூபா அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். மக்களே, நாங்கள் இதுக்கு முன்னாடி போன சந்தையில் நைட்டு வீடியோவில் பார்த்தீங்கன்னா லைட்டே அவ்வளோக்கா பெருசாக இருக்காது. ஆனால் இந்த சந்தையில் பாருங்கள் எப்படி லைட்டெல்லாம் போட்டு சும்மா ஜெகஜோதியாக இருக்குது. ஏன்னா இது பார்த்தீங்கன்னா சூலூர் வார சந்தை. நான் போயிருந்த ஒரு அற்புதமான வார சந்தைனா அதுதான் சொல்லலாம். ஏகப்பட்ட மக்கள் குவிஞ்சிருக்காங்க. எல்லாரும் பார்த்தீங்கன்னா தனக்கு தேவையான காய்கறி எல்லாருமே பார்த்தீங்கன்னா குழந்தைங்களோட, அது கை குழந்தைங்களோட கூட்டிகிட்டு வந்து வாங்கிட்டு போகிறாங்கன்னா ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயந்தான். நீங்களே பார்த்துட்ருக்கிறீங்க எத்தனை பேர் பாருங்கள். ஆனால் தயவு செஞ்ச மக்களே, இந்த மாதிரி சந்தைக்கு வரீங்கன்னா கட்டப்பை எடுத்துகிட்டு வந்துடுங்க. இல்லாட்டி பேகு, இல்லாட்டி துணிப்பை அந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்துடுங்க. நான் ஏன்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் கவரில் அங்கே செக்கிங் பண்ணுறாங்க. பிளாஸ்டிக் கவர், பாலித்தீன் கவர் அந்த மாதிரி கவரில் அங்கே தடை பண்ணிட்டாங்க. ஸோ தயவு செஞ்சு மக்களே, சாக்கு மூட்டை இருந்தால் கூட பரவாயில்ல, ஏன்னா அதில் கூட வாங்கிட்டு போகலாம். நம்ம கவர் பை யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக சாக்கு கூட யூஸ் பண்ணிட்டு போயிடலாம். நீங்களே பார்க்குறீங்க, அங்கே பாருங்கள், நூல் சாக்கு கொண்டு வந்துட்டு அதில் எடுத்துகிட்டு போகிறாங்க. இதனால் ஒன்றும் தப்பில்லை மக்களே. கவர் வச்சுட்டு கவருக்குள்ளே வச்சுட்டு போனால் தான் தப்பு. ஏன்னா கவர்மெண்ட்டு தடை பண்ணியாச்சு, அது வேறு விஷயம். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நம்மளும் அதுக்கு தகுந்த மாதிரி அஜாக்கிரதையாக இல்லாமல் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஸோ தயவு செஞ்சு துணிப்பை கொண்டு வந்துருங்க. நீங்களே பார்க்குறீங்க, நம்ம பாய்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சில அண்ணாங்கெல்லாம் நின்றுட்டுருக்காங்க காய்கறி வாங்குறதுக்கு எல்லாம். இப்போ பார்த்தீங்கன்னா மக்களே, உங்ககிட்ட கையில் காசு இல்லைனாலும் பரவாயில்ல, இவங்கக்கிட்ட Paytm, Google Pay, GPay, UPI அந்த மாதிரி பலவித போன்றமான யூபிஐ ஆப்ஷன்கள் எல்லாமே வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் எதுவும் பயப்பட வேண்டாம். என்கிட்ட ரூபா நோட்டு இல்லை அப்படின்னு நீங்கள் எந்த ஒரு பதட்டமும் எந்த ஒரு பயமும் நீங்கள் படாதீங்க. தயவு செஞ்சு உங்ககிட்ட ஃபோன் இருந்தால் வீடியோ பிடிச்சி.